மலரு,
ஆ? என்னங்க?
எனக்கு ஒரு உதவி பண்ணுறியா?
சொல்லுங்க.
ஒன்றும் இல்லை, இங்கே வாஷிங் மிஷின் ரிப்பேர் ஆயிடுச்சு. இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் இந்த துணியெல்லாம் மட்டும் துவைச்சு தரியா?
சரி, நீங்க இதை இப்படி வச்சிருங்க, நான் அப்புறமா துவைச்சு தரேன்.
இல்லை மலரு, எனக்கு இதெல்லாம் கொஞ்சம் அவசரமாக வேணும். மழை வேற வர மாதிரி இருக்கு. நீ ரொம்ப லேட்டாக துவைச்சு காய போட்டு அதுக்கப்புறம் மழை வந்துச்சுன்னா சிக்கலாயிடும். இது உடனே உன் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் துவைச்சு கொண்டு வரியா? கொஞ்சம் அவசரம் அதான்.
சரி, கொடுங்க. ஆமா, நீங்க என்ன புது மாப்பிள்ள மாதிரி ட்ரெஸ் பண்ணிருக்கீங்க?
அது இன்னைக்கு கண்மணிக்கு நிச்சயதார்த்தம்ல, தங்கச்சி கல்யாணத்துக்கு அண்ணன் நல்லா ரெடியாக வேணாமா?
இந்த ட்ரெஸ்ல நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க.
Thanks மலர். மலர்,
ஆ?
இந்த துணியெல்லாம் பொறுமையாக துவைச்சு எடுத்துன்னு வா சரியா? இங்கே யாரா கேட்டால் நான் தான் உனக்கு வேலை கொடுத்தேன்னு சொல்லிடுறேன். ஆ சரி.
ம், சரிங்க.
ஓ ஷோபா போயிட்டா. ம்
என்ன போஸு, ரெடி ஆயிட்டியா?
ஆ ரெடி ஆயிட்டம்மா.
அழகா இருக்குடா. ஆ சித்ரா, மண்டபத்துக்கு எடுத்துட்டு போக வேண்டிய தட்டு, பூ, பழம் எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்டியா?
அம்மா, எல்லாமே எடுத்து வச்சிட்டமா.
எல்லாத்தையும் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை செக் பண்ணிக்கோ.
ஆ,
அப்புறம் அங்க வந்துட்டு அதை மறந்துட்டேன் இதை மறந்துட்டேன்னு சொல்லக்கூடாது. என்ன என்ன டென்ஷன் பண்ணாத.
அதெல்லாம் சொல்ல மாட்டேமா.
என் மகன் நிச்சயதார்த்தத்துல எல்லாமே சரியா நடக்கணும், புரியுதா?
என்ன மதனி, பெரிய இடத்து சம்பந்தம் கிடைச்சதும் காத்துலயே பறந்துகிட்டு இருக்கிய. உங்களை கையிலேயே பிடிக்க முடியலையாமே. அதை செய்யணும் இதை செய்யணும்னு ஓவர் பில்டப்பா தானே இருக்கு.
அத்தாச்சி, நல்ல மனசுக்காரங்களுக்கு நல்லதுதான் நடக்கணும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நான் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சதா சர்வ நேரமும் நான் சாமியை கும்பிட்டுட்டே இருக்கேன்ல, அதான் என் புள்ளைக்கு ஊரே மெச்சுற அளவுக்கு இவ்ளோ பெரிய இடத்துல இருந்து சம்மந்தம் வந்திருக்கு. ஹம், இத பார்த்து ஊர்ல சில பேர் வயிறு எரிஞ்சா அதுக்கு நான் என்ன பண்ண முடியும் சொல்லுங்க?
அம்மா, வயிறு எரிஞ்சாங்கன்னு உன்னையதாம்மா சொல்றாக.
எனக்கும் புரியாம இல்லடி. கோடீஸ்வர வீட்டு சம்மந்தியாக போறோன்னு ரொம்ப தான் உங்க அத்தைக்கு திமிரு கூடி போச்சு.